ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நெல் வேவிக்க போகிறோம்.
வாடா ஏய் அண்ணா இங்க வாடா.
கொல்லையிலேருந்து நெல் எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்தீங்களா, அதை நாங்கள் வந்து எப்படி அரிசி ஆக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு காலையிலே ஏஞ்சி நெல்லை ஊற வச்சுட்டோம். ஒரு கொப்பரையில் ஏன்னா ரெண்டு மூட்டை நாலு மூட்டை அஞ்சு மூட்டை கிட்டத்தட்ட வேவிச்சு வச்சுக்கலாம். ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு போதும். அதனால் சொல்லிவிட்டு பெரிய கொப்பரையிலேயே நல்லா நல்லா ஊற வச்சு வச்சோம். இது பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை இப்போதைக்கு. இன்னொரு மூட்டை அங்கே பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா ஒரு கொப்பரை, அதில் வந்து ஊற வச்சுருக்கோம்.
அங்க ஊத்த கூடாதுடா.
காலையில் ஊற வச்சா சாயந்தரம் நம்ம வந்து வேவிச்சிக்கலாம். ஊறட்டும் கொஞ்சம்.
கீழே தெரிக்காம ஊத்துப்பா.
தண்ணி இந்த கொப்பரை ஃபுல்லாக அந்த நெல் ஃபுல்லாக மேலே மிதக்கிற வரைக்கும் தண்ணியை ஊற்றிக்கணும்.
ஏ ஊத்துறானடா மிதிலேஷ் Manoj, நீ போய் உன் வேலையை பாருடா.
ஊற வச்சு மேலே வந்து சாக்கு போட்டு மூடி வச்சிட வேண்டிதான்.
ஐயோ ஏ நடுவில் ஊத்துறான், நெல் பூரா கீழே சிந்துதுடா.
ஊற வச்சுட்டா சாயந்தரம் நைட்டு வந்து இந்த மருங்க இது மாதிரி இனிமேல் வேவிக்க ஆரம்பிக்க வேண்டிதான் நெல்லை.
அதை எடுத்துடா அபிலேஷ்.
அது இன்னொரு மூட்டையும் வைக்கணுமில்ல. ஐயே,
என்ன பண்றேன்? எரியறத பார்க்கட்டும் அவங்க.
ஆட்டக்கூடாது.
ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா நெல் நெல் என்னதுமா நெல் வவிக்க போகிறேன்.
நெல் வைக்க போகிறோம்.
அதை தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. அப்படியே பார்த்தீங்களா நெல் எப்படி பத்திட்டு எரியுதுன்னு. நெல் பத்திட்டு எரியும். ஆனால் இது சீமெண்ணெயெல்லாம் போடவே இல்லை.
நவர்றா மிதிலேஷ்.
ஐயா நவடியா
டேய் மிதிலேஷ், டேய் நெல் கீழே அரைஞ்சு போகண்டா, நவர்றான். என்ன வீடியோ ஆஃப்.
அந்த
தலையில என்னத்தை போட்டிருக்கு இந்த
என்னத்த
அது தலையில என்னமோ போட்டிருக்கு.
எங்க
சைடில்
மிதிலேசு தலையை பார்த்து சிரிக்கிறான் ஆயா, நீ ஒன்றும் பண்ணாத.
அவன் தலையில ஏதோ போட்டிருக்கான் பாருமா.
இந்த தண்ணி பதற விடு, பதற விடு. அது ச சல்லடை எடு, சல்லடை எடு. பீய பழ பதற விடு.
இந்தட்டோடா லே அரிக்க அரிக்க போதும் மிதிலேசு.
எவ்வளோ பதறு பாரு. விடு.
நெல் ஓடுது, நெல் ஓடுது. நல்லா நல்லா.
இல்லை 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 இல்லை,
கொஞ்சம் தண்ணி ஊற்று. தண்ணி இந்த பக்கத்து தண்ணி ஊற்றிட்டு
இந்த போய்
அரிக்க வா, குளிக்க வா போய்.
மண்ணோட இல்லாதடா.
முருங்கை குச்சி வை மிதிலேசு, முருங்கை குச்சி வைடா போட.
நீ வெளியே ஈத்து ஈத்து போவே அளவுக்கு
மா ஆன் பண்ணிருக்கேன் ஃபர்ஸ்ட்டு.
வெளியே ஈத்து உள்ள வைக்காத.
உனக்கு ஃபோ அதான் ஃபோட்டோ எடுக்க தெரியுதா முதல்ல? விடு.
கவுரு கொண்டு போய் கோழி கூடையில் போட்டுட்டு ஓடு, கொண்டு கோழி கூடையில் போட்டுட்டு வா போ, குளிப்பாட்டி விட்றேன் போ.
ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் வெந்து போச்சு. இது அடுத்து முப்பத்தாறு செகண்டு தான்
நல்லா இருக்கு.
சூர்யா அதை போய் கவுத்துட்டு வருவோம்.
அடுத்து ஓடுது.
புடியே இல்லையா? எப்படி இருக்கும்?
அது புடி இல்லை, அப்படியே தூக்கு.
சுடுதுலே.
உட்காரா சூர்யா.
ஆ மிதிலேச என்ன பண்ணுற?
நல்ல ஏ தள்ளியா
அரிக்க போது பாரு இப்ப.
அதெல்லாம் அடிக்காது, விளக்காம எடுத்துருவா.
அதெல்லாம் இதெல்லாம் செய்வேன். உரச மட்டும் வச்சா எடுக்க மாட்டேன்.
கரண்டி எடுத்துருவாயா?
கரண்டி எடுத்துறப்பா. அப்படியே தீட்டா மரத்தால தீட்டா.
சூட்டிலோட எனக்கு கல்லை பிடிக்க முடியாதுல்ல.
அதுக்கு இங்கதி வையா. ஒரு சைடா இருக்கே அப்படின்னு நான்.
சூடாக இருந்தால் கல்லை பிடிக்க முடியுமா?
பதறுனா உள்ள அரிசி இருக்காது, அதுக்கு பேர் தான் பதறு. சரியா? இது என்ன தலையில கட்டு?
உள்ள.
கையை நீ வீணாக்காத நீலே.
டேய் அரிக்கண்டா,
நான் இன்னும் குளிக்கல.
தூக்கம் நிறையா இருக்கும்.
டேய் அரிக்க முதலே சிந்தாண்டவா. ஐயா.